அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
யாரங்க காவலா? ஏய் போடுகல வாடா. பார்த்தா டீ வரக்கூடாது, நான் உள்ள குடிச்சுக்கிறான்.
ஐயா மகாராஜா,
ஆறு கட்ட கம்முன்னு.
யாரு உட்கார்றது? யாரு யாரு அசுரபாட்டு?
யாரு
யாரு அறுத்து?
யாரு அசரப்பாடு?
ஏய், அசரக்கெல்லாம் தலைவன்.
என்ன அப்ப முன்ன வர வேண்டியதானே?
எதுக்கு முன்ன வருவாங்க?
என்ன டீ வந்தா குடிச்சின்னு உக்காந்துருப்பேனா?
நீ தாண்டா கம்மியாட்டி டீ சாப்பிட்டு பொறுமையா வா, நான் போறேன்னா ஆறு பேர் சூரவாசனம் ஆடுறாங்க ஆசையாகுது.
ஆ நான் கதையின் சூரன், நீ மாயா சூரன்.
நான் தான் நாலு இலை எந்த இஷ்டம் பாரு.
ஐயா வர்றாப்பா
உக்காந்துக்கிடு எத்தா கறி
அப்படியா வர்றா கத்தாதடா.
மாயா சோரன், மாயா சோரன்.
என்ன அடிக்கிற உங்க அம்மா சிலுக்குடா.
யாரா? டேய் என்னோட தம்பி சிவபாலன்.
ஐயா ஏய் தம்பி வருகிறார்.
டேய் தம்பி சிவபாலன் வந்து விட்டனா?
அண்ணா அண்ணா, இந்த சிவர பாடல மனமார வாழ்த்துங்கள் அண்ணா.
சீவரபால்னா என்னத்து சீவராரு?
அண்ணா
மிளகுச்சி சீவராரா?
தம்பி சிவபாலா, ஏடா குரல் ஒரு மாற்றமாகிறது?
அண்ணா,
தொண்டையில கிச் கிச்.
செக்கு மாத்திரை சாப்பிடுங்க, கிச்சு கிச்சு பாக்குங்க.
ஏய் விக்ஸ் மாத்திரா, செக்கு மாத்திரை எங்கடா விக்குது?
ஆமாண்ணா.
தம்பி சிவபாலா, ஆ
அண்ணா, அதில் ஒரு ரெண்டு சின்ன சாமான்
ஏய் உன் பாதமே அடிப்படைந்த நானுமே,
பாதமே அடிபணிந்த நானுமே,
அண்ணா உன் பாதமே அடிப்படைந்த நானுமே,
அண்ணா பாதமே அடிபணிந்த நானுமே,
அடிப்படைந்த நானுமே, அண்ணா உன் பாதமே
அடிபணிந்த நானுமே அண்ணா உன் பாதமே.
அடிப்படைந்த நானுமே, அண்ணா உன் பாதமே.
அண்டாவை காணுமே, குண்டாவை காணுமே, அடிக்கடி காணுமே, அனுமதியை காணுமே, குண்டான காணுமே, கொந்தட்டிய காணுமே, கல்சட்டிய காணுமே, கறிகாங்க
அண்டா அடிசெட்டி குண்டா சொம்பு தூக்குற பசங்க நாங்க. இவன் பேர்
அப்படியே மொள மொளன்னு பொரியுதுடா. வயித்துக்கு என்னடா தோன்ற?
பீதுன்ற.
அத சாப்பிட்ட பழகம் விட்டு போகுமா அண்ணா?
தம்பி
வாடா தம்பி வல்லசாலி.
வாடா தம்பி வல்லமசாலி.
என் பட்டு குஞ்சிடி, என் சேட்டு குஞ்சிடி.
அப்பா அப்பா அம்மோ
என்னப்பா
ஏண்டா டேய், நாங்கள் இருவரும் யார்?
என்ன?
அண்ணன் தம்பிகள், ரத்த பாசம்.
ஆமா, பாசம்.
எனது அண்ணன் என் தம்பி வந்து விட்டான் என்று கேட்டு எனக்கு என தொட்டு தூக்குகிறார்.
ஏய் ஆமா.
ஆமா, எங்களுக்குள்ள அண்ணன் தம்பி உறவு, உங்களுக்குள்ள என்ன உறவு தூக்கி இருக்கிறீங்க?
ஆ அடடா, உங்களுக்கு மட்டும் தான் உறவு, எங்களுக்கு உறவு இல்லையா?
என்ன சொல்ற?
நாங்க ரெண்டு பேரும் கோயித்து உறவு ஐயா.
என்னடா உறவு?
ஆ, அவன் யார் தெரியுமா?
யாரு?
என் மச்சான்.
ஆ மச்சான்.
ஆ, நான் மாமா. என் தங்கச்சி தான் அவனுக்கு கொடுத்துக்கிறேன்.
அடடா, நல்ல உறவு தான். ஆஹா,
அவன் மொண்டாட்டி நான் வச்சுக்கிறேன்.
ஏன்டா டேய், உன் தங்கச்சி அவனுக்கு கொடுத்துக்கிறான், அவன் முன்னாடி நீ வச்சுக்கிறியா?
சத்தியமா அவன் மொண்டாட்டி நான் தாங்க வச்சுக்கிறேன். ஏய், நீ நீ வேணா கேட்டு பாரியா?
மானக்கட்ட பையன், மானக்கட்ட பையன், என்னடா சொல்ற?
ஏய், என் மண்டாட்டி தான் வச்சுக்கிறாங்க.
ஆ, அவனை ஒத்துக்கிறானா இல்லையா?
என்ன
ஏன்டா டேய் ஜென்மத்தை வச்சுன்னு இருக்கிறீங்க?
ஏன் என்ன என்னங்க?
ஏன்டா டேய் உன் தங்கச்சி நீயே வச்சுக்கிறியா? அறிவு இருக்கா உனக்கு?
ஏ வச்சுக்கிறேன், என்னன்னு வச்சுக்கிறா?
ஏய் ஏய்
ஐயா, எனக்கு ஒரே ஒரு தங்கச்சிங்க. குழந்தைய கண்ணு கட்டுமா வாழ்த்துதா, கல்யாணம் வயசு ஆகி போச்சு.
ஆஹா,
எங்க எங்க மாப்பிள்ளை தானே, மாப்பிள்ளையே கிடைக்கல ஐயா.
கிடைக்கல.
கட்சியில இந்த கம்மியா தான் என் கண்ணில் பட்டான்.
ஏ
ஆள் இந்தியா வச்சுக்கிறான கோயில் யானை மாதிரி. ஆ, இவன் என்ன நல்லவனா என்னன்னு பெரியவங்க நாலு பேர் விசாரிக்கணும் ஐயா.
நாலு பேர் விசாரிக்க செய்வாங்க.
அதனால அவங்க ஊர்ல போய் ஒரு நாலு பேர் விசாரிச்ச ஐயா, பையன் தங்கமான பையன்பா, எந்த குறையும் கிடையாது, தண்ணி கிண்ணி சாப்பிடுறது கிடையாது, யாரு பேச்சுக்கு போக மாட்டான், யாரு மூச்சுக்கு போக மாட்டான்.
ஏய் ஆஹா, போனா
அவன் பாட்டு போனானா, அவன் வேலையை பார்த்தானா, உள்ள வந்தானா, அவன் பாட்டு கம்முன்னு உட்காந்து கிடப்பான்.
ஏ அடடா,
பெருமையா சொன்னாங்க ஐயா. ஊர்ல இருக்கிற பெரியவங்களா பெருமையா சொல்றாங்களே அப்படின்னு என் தங்கச்சி அவனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தங்க.
ஏய் நம்பி கொடுத்துட்டேன்.
நம்பி கொடுத்துட்டேன்.
ஏ
கல்யாணம் பண்ண நாள்ல இருந்து சரக்கு சாப்பிட்டு வந்து என் தங்கச்சியை போட்டுக்கிட்டு போட்டுக்கிட்டு அடிக்கிறான்.
ஓட்டுன்னு போட்டு நடிக்கிறானா?
ஏய், போட்டுக்கின்னு போட்டுக்கின்னு அடிக்கிறாயா.
ஓஹோ, ஏ ஏ ஆகினால
அதனால அவன் மொண்டாட்டி என் தங்கச்சி கூப்பிட்டாங்க, நானே வச்சுக்கிறேன்.
டேய் சே, அடைக்கலம் கொடுத்து சாப்பாடு கொடுத்து வச்சிருன்னு சொல்லுடா மாடையா.
அடைக்கலத்தை விட்ட வச்சுக்கிறேன். என்னப்பா?
அண்ணா,
தம்பி, இருந்தாலும் தினந்தோறும் சந்திக்க வேண்டியது யார்?
தாத்தாவை சந்திக்க வேண்டும்.
தாத்தாவை சந்திக்க வேண்டாம்.
ஏ அம்மாவை சந்திக்க வேண்டும்.
புறப்பட போகலாம். தாத்தா.
புறப்படுங்க.
உன்னுடைய பிள்ளைகள் ஆரவாரமாக வந்து கொண்டிருக்கிறார்கள்.
நான் பார்க்க வேண்டுமே, அமர கிடப்போம்.
தாத்தா.
மகனே
அம்மா.
பணிந்தேனே பணிந்தேன் அத்தையா,
பணிந்தேனே பணிந்தேன் அம்மா,
பணிந்தேனே பணிந்தேன் அம்மா, உந்தன் பாதாரவிந்தமே ஆதாரமாய்
பணிந்தேனே பணிந்தேன் அம்மா,
பாதார விந்தமே ஆதாரமாய் பணிந்தேனே பணிந்தேன் அம்மா,
வாழ்க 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 மகனே. சிவபாலா,
நேதரமாய் தொழுதே,
தரமாய் தொழுதேன்
நேதரமாய் தொழுதே என்ன உங்கள் பாதம் தன்னை பணிந்தேனே பணிந்தேன்
பணிந்தேனே பணிந்தேன் அம்மா.
அம்மா அம்மா.
அம்மா அம்மா அம்மா, கையா கையா.
அம்மா, தாத்தா, உன்னுடைய பேர பிள்ளைகள் வீரபாலன் சிவபாலன் மனதார வாழ்த்து வேண்டும் தாத்தா. அம்மா
வீரபாலா, சிவபாலா, என்றென்று நல்ல முறையில் வாழ வேண்டும் என்று மனதார வாழ்த்துகிறேன் அப்பா.
அம்மா, நீங்களும் வாழ்த்துங்க.
வாழ்க வாழ்க.
மகனே வீரபாலா சிவபாலா, பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் ஆண்டு வாழ்க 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 மகனே வாழ்க.
அது போதும் தாய்.
எழுதுங்களப்பா. இவன் யாரா?
டேய் டேய்,
கொஞ்சமா துண்ணாதானே தூக்கம் வராது.
ஆள மலை சொல்லிட்டு எப்படி தூங்குறோம் பாத்தியா?
உங்க நான் தூங்கிட்டானாமா?
ஏய் என்னண்ணா போயிட்டு வந்துச்சா?
ஏந்திரா. டேய் ஏன்டா போயிது வந்துச்சா?
என்ன
ஆமா அம்மா வாங்கியாச்சு, சம்பளம் கொடுப்பார் வாத்தியார், வாங்கின்னு கிளம்பு.
நான் ஓட்டா வாங்கினே இந்த நாச்சு இது தாத்தா வாங்கினே எனக்கு தூக்கம் வந்துச்சு கொஞ்ச நேரத்தில்.
டேய் என்னுடைய என் தாத்தா வணங்கினா உனக்கு தூக்கம் வருதா? அவர் எப்பேற்பட்ட வீரம் படைச்சவர். ஏந்திரா.
எட்டு போட தொலா போடா தொலா போட சொல்லிக்கிறோம்.
வாய் ஒரு மாதிரி வாங்குவாய்.
தாத்தா
பை வாங்கிட்டாயா?
தாத்தா
எந்த பேச்சுக்கிறாரப்பா தாத்தா?
பாத்து பாத்து எழுந்திரு தாத்தா.
டேய்
எங்க தாத்தாடா?
தாத்தா பாத்து எழுந்திரு தாத்தா. துட்டு இல்ல நேரத்துல மண்டை கட்டி போட்டு போற.
டேய் டேய் யாருடா அவன்?
மாலை வாங்கத்து கூட துட்டு இல்லடா பாய்கோ.
ஏய் அது எனக்கு பெரியப்பாடா பாய், உனக்கு தாத்தா நான் பெரியப்பா
ஏண்டா டேய்,
ஏய் சரி
பெரியப்பா.
தாத்தா
தாங்களை எதற்காக எங்களை அழைத்து சொல்ல வேண்டும் தாத்தா?
வளர்ந்த ஆளாகி விட்டீர்கள்.
உண்மைதான்.
இப்படியே இருந்தால் பெருமை இருக்குமாப்பா?
தாத்தா
நீங்கள் இரு குருகுல வாசம் செல்ல வேண்டாம்.
குருகுல வாசம்
நம்முடைய குருவாக விளங்கக்கூடிய சுக்கராச்சாரிய இடத்திலே சகல கலையை
சைலண்ட்.
டேய் டேய்
கற்று வர வேண்டும் அப்பா. கல்வி கற்க வேண்டும்.
அப்படியா தாத்தா?
உங்கள் இருவரையும் அவரிடம் அழைத்து செல்கிறேன்.
புறப்படுங்க தாத்தா, போகலாம்.
வாருங்கள் வாருங்கள் வாருங்கள்.
அம்மா வர.
புறப்படுங்க.
கைலாயவாசா கருணாகர கடவுளே, ஐந்தெழுத்தான் அவனே எந்தன் பெருமானே, ஆலமுண்ட நீலகண்டன் எந்தன் பெருமானே.
அஞ்செழுத்தானவனே எந்தன் பெருமானே, ஆழமுண்ட நீலகன் எந்தன் பெருமானே,
மகாதேவா, ஐந்தெழுத்தானவனே எந்தன் பெருமானே, ஆலமுண்ட நீலகண்டன் எந்தன் பெருமானே.
ஆழமுண்ட நீலகண்டன் எந்தன் பெருமானே.
மகாதேவா, இந்த மல்லிகாபுரி கோட்டையிலே சுக்லாச்சாரி சுக்லாச்சாரி என்று பெயரோ நான் சிறப்பாக வாழ்ந்து கொண்டு வருகிறேன்.
சைலன்ஸ் சைலன்ஸ்.
அரச குடும்பத்தில் பிறந்து மக்களுக்கு மட்டும் நான் பல கல்விகளை கற்றுத் தருவது வழக்கம். யானையேற்றம், குதிரையேற்றம், வாள் பயிற்சி, வில் பயிற்சி எல்லா கலையும் நான் கற்றுத் தருவது வழக்கம். ஆனால் அந்தனர் பிள்ளைகள் வந்தால் கற்றுத்தர மாட்டேன். அரக்கர்கள் எங்கிருக்கிறார்களோ அங்குதான் நான் இருப்பேன். அவளுக்கு ஆசனாக இருந்து நான் பணியாற்றி வருகிறேன். என்னை தேடி யாரோ வருகிறார்கள், வரட்டும், எதிர்பார்க்கலாம்.
மார்த்தாண்டன் வணங்குகிறேன் சுவாமி.
மார்த்தாண்ட மன்னா, வர வேண்டும் வர வேண்டும் வர வேண்டும்.
ஐயா, இவர்கள் இருவருமே என்னுடைய மகள் பெற்றெடுத்த பிள்ளைகள்.
என்னை தேடி வந்த காரணம்? ஓ, பேர பிள்ளைகள்.
ஆமாம், வீரபாலன் சிவபாலன்.
சிவபாலன்
வீரபாலன் வளர்ந்து வாலிப திசை அடைந்து விட்டார்.
ஓஹோ,
இவர்களுக்கு பல கல்வியை கற்றுக் கொடுக்க வேண்டியது உன்னுடைய கடமை சாமி.
எவ்வளவுதானே, நானே கற்றுத் தருகிறேன் மன்னா.
ஆமா, உன்னிடம் இருவரையுமே ஒப்படைக்கிறேன்.
ஆகட்டும்.
செல்வங்களா,
உன்னுடைய பேர பிள்ளைகளுக்கு எந்த குறையுமே நாடாது.
மகானே
எல்லா கலையும் நானே கற்றுத் தருகிறேன்.
அப்படியாகட்டும்.
நல்லது,
சென்று வாருங்கள் தாத்தா.
ஆ, சென்று வாருங்கள் தாத்தா.
வீரபாலா, சிவபாலா,
தாத்தா
தாத்தா
இருவரும் அடக்கமாக இருந்து குருகுலத்திலே வாசத்தை முடித்துவிட்டு வந்து சேருங்களப்பா.
ஆகட்டும்,
ஆகட்டும், சென்று
வரட்டுமா
சென்று வாருங்கள்.
வாருங்கள் தாத்தா.
சுவாமி?
சென்று வா மார்த்தாண்ட மன்னா, புறப்படு.
குருதேவா, அசுரக்கெல்லாம் குருகுருவாக விளங்கக்கூடிய குருதேவரே, மகத்தில் சிறந்து வந்த நமக்கு சிறந்த தேவா மாமுனி
ஆஹா, அடடடடா, என்ன பணிவு, என்ன பணிவு!
மகத்தில் சிறந்த மக முனிக்குள் சிறந்த தேவா மாமுனியே வருவே.
நூறாண்டு இருக்க வேண்டும். வாழ்க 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 வாழ்க
மூத்தவன் வீரபாலன் வணங்குகிறேன், வாழ்த்துங்கள்.
வீரபாலா வாழ்க, சிவபாலா வாழ்க.
இளையவன் சிவபாலன் வணங்குகின்றேன், வாழ்த்துங்கள்.
எழுந்திருங்கள், எழுந்திருங்கள்.
குருதேவா, எங்களுக்கேற்ற கல்விச்சாலை.
குருபகவானே
அதோ பார்த்தாயா, கல்வி கூடம் தெரிகிறதே, புறப்படுங்கள், அந்த இடத்திற்கு போகலாம்.
ஆமாம்
ஆகட்டும், புறப்படுங்கள்.
வாங்க. வீரபாலா,
தேவா,
பாலா,
குருவே,
குருதேவா,
கற்றுக் கொடுத்தேனே வாள் பயிற்சி, வில் பயிற்சி, ஏணி ஏற்றும், குதிரை ஏற்றும், எல்லா கலையும் கற்றுவிட்டீர்கள்.
அனைத்து கலைகளும் கற்றுக் கொடுத்து விட்டீர்கள். மீதம் இருப்பது என்ன கலை?
இருந்தாலும் ஒரே ஒரு கலைதான் இருக்கிறது, அதுதான் வாள் பயிற்சி.
வாழ் பயிற்சியா
ஆஹா, வால்போர் செய்ய வேண்டுமா?
ஆமாம்,
குருதேவா, அதை மட்டும் எங்களுக்கு கற்றுக் கொடுங்கள் தேவா.
கற்றுக் கொடுங்கள் மகனே.
சொல்லித் தருகிறேன்.
ஏ
உம் நான் சொல்வதை போல் செய்து முடிக்க வேண்டும். எடி வீரபால்,
ஆகட்டும்
குருவே,
வீரபாலா, நான் எப்படி உரைக்கிறேனோ அதே போன்று செய்து முடிக்க வேண்டும்.
குருதேவா, ஆகட்டும் குருதேவா, ஆகட்டும் குருதேவா.
வெற்றி உனக்கே கிடைக்கட்டும். விடுவாளை.
அண்ணா,
குதிரையாற்றம் யானையாற்றம் வில்லேற்றம் அனைத்து பயிற்சிகளும் குலகுரு கற்றுக் கொடுத்தார்.
உண்மைதான்
இருந்தாலும் இறுதியாக இருப்பது வாழ் பயிற்சி.
வால் பயிற்சி.
நான் எப்படி செய்கிறேனோ குருபகான் எப்படி சொல்கிறானோ அது போல் செய்ய வேண்டாம்.
ஆகட்டும், ஆ ஆகட்டும் அண்ணா.
ஆக்கனா கண்ணோக்கனா குருதேவா, ஆகட்டும் குருதேவா. குருதேவா, ஒன்றுமில்லை குருதேவா, முதல் முறையாக
என்ன தடுமாற்றம்? வீரத்தோடு வாழ் செய்ய வேண்டும்.
குருதேவா, போதுமா பயிற்சி?
அருமையான பயிற்சி.
அது போதும் குருதேவா.
உன்னை வெற்றி பெற இனிமேல் யாராலும் முடியாது.
சரி குருதேவா. என் தம்பி வாழ் பயிற்சி கற்றுக்கொள்ளுங்கள்.
உம்
குருமகானே, என்னை ஆசீர்வாதம் செய்யுங்கள்.
விடி.
ஏன் அண்ணன் எப்படி சிறப்பான முறையில் வாழ்ப்போர் செய்தாரோ அதுபோல் நானும் செய்கின்றேன்.
வாழ்க வாழ்க. ஐயோ
குருவே,
அடா கொடியவர்களே, அடா சதிக்கார கூட்டங்களே, பாவத்தை செய்து விட்டீர்களே பாவிகளே. இத்தனை காலமா உங்களுக்கு நான் எல்லா கலையும் கற்றுக் கொடுத்தேனே, அதெல்லாம் வீணாக போய்விட்டது. ஆனா தந்தை பேர் தெரிய தருதலைகளே, ஆனா முன்னத்துக்கு பிறந்தவர்களே, ஆனா பாவிகளே, சதிக்கார கூட்டங்களே, என் முகத்தில் விழிக்காதே, போய்விடுங்கள், போய்விடுங்கள். அந்த பேர் தெரிய தருதலைகளே, போங்கடா. ஆனா முன்னத்துக்கு பிறந்தவர்களே, போங்கடா.
அண்ணா! அண்ணா! நாம் இருவரும் வாழ்ப்போர் செய்யக்கூடிய நேரத்தில் குருமகான் சிரத்திலே என் கரத்திலே கூடிய வாழகப்பட்டது தவறிப்பட்டது. அதற்கு உரைத்தாரே குருமகான், தந்தை பேர் தெரியாத தருதர்கள் முன்னத்தை பெற்று மகனை என்று உரைத்து விட்டாரே அண்ணா.
தம்பி சிவபாலா, குருமகான பயிற்சி பெறலாம் என்று ஓடி வந்தோம்.
அண்ணா,
ஆனா குருமகான் வார்த்தையை கேட்டாயா? மொண்டாச்சு பெற்ற பிள்ளைகளே, தந்தை பேர் தெரியாத தரித்திரர்களே என்று உரைத்து விட்டார். இது நாள் வரை நம்முடைய தாயின் முகத்தை தான் பார்த்திருக்கிறோமே தவிர நம் தந்தை யார் என்று இது நாள் வரை நாம் கேட்டது கிடையாதா? அவர் சொன்ன வார்த்தையில் தவறு எதுவும் கிடையாது. இந்த உலக மக்கள் அனைவரும் உணர வேண்டும் என்றால் எப்பொழுது நம் தாயிடம் செல்வோம், நமக்கு உண்டான தந்தை யார் என்று கேட்போம்.
அப்படியா
என்னுடைய மகனை இதுவரை காணவில்லையே. என் செல்வங்களா, வீரபாலா, சிவபாலா, மகனை வாடா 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 என் ராஜா, என் செல்வங்களை வாங்கப்பா, வாங்க வாங்க.
அம்மா?
இதை பாருங்க. ஆமா, பயிற்சியெல்லாம் கத்துக் கொண்டீங்களா?
கத்துக்கணுமா?
ஏம்பா இதை பாருங்க, சாப்பிடுங்கப்பா. சாப்பிட்டீங்களா இல்லையா அண்ணா?
சாப்பாடு வேண்டாமா?
வேண்டாமா? மகனே, பெரியவனே, நீ ஏன்டா மௌனமா இருக்கிற?
அம்மா ஒன்றுமில்லை அம்மா, பசி என்பது எனக்கு இல்லை தாயி.
ஏண்டா பசியோடு இருக்கின்றாயா? இந்த தாய் நான் இருக்கிறேன், வாடா, உணவு இருக்கிறது, அழுதுங்கள் வாங்க.
அம்மா பசி என்பது இப்பொழுது கிடையாது அம்மா.
என்னடா அப்படியா?
பாடசாலை சென்றோம், குருமகானோட பாடத்தை கற்றுக்கொண்டோம்.
சரி
இருந்தாலும் தாயி, என் மனதிலே ஒரு சந்தேகம் வந்துள்ளது.
மகனே, சந்தேகமா?
ஆம் தாயி.
என்னடா சந்தேகம்?
அம்மா, நம்முடைய தாத்தா அழைத்து சென்று குருமகானம் உரைத்த போது குதிரையேற்றம், வில் பயிற்சி, யானையேற்றம் அனைத்தும் கற்றுக் கொடுத்தார் குருமகான்.
என்னப்பா?
கடைசியாக வாள் பயிற்சி ஒன்று கற்றுத் தருகிறேன் என்று வாள் பயிற்சி கற்றுக் கொடுத்தார் அம்மா.
அப்படியா?
கற்றுக் கொடுத்த நேரத்திலே நான் சரியாக அவரோடு வாள் பயிற்சி செய்தேன். ஆனால் என் தம்பிக்கு வாள் பயிற்சி கற்றுக் கொடுக்கும் தளத்திலே தவறி வாளானது அவர் சிறை மீது விழுந்து விட்டதம்மா.
மகனே,
குருமகான் சிறை மீது விழுந்த உடனே கோபம் கொண்ட அவர், அடே தந்தை பேர் தெரியாத தருதலைகளே, முண்டச்சி பெற்ற பிள்ளைகளை என்று கேவலமாக உரைத்து விட்டார் அம்மா.
மகனே, மகனே, என்னடா இது கொடுமை?
அம்மா, அவர் சொல்லியதை பற்றி நான் தவறாக நினைக்கவில்லை தாயே. அவர் கூறினால் ஏதோ கோபத்தில் பேசிவிட்டார் என்று ஓடி வந்தேன் அம்மா. எத்தனை நாட்களாக